தங்கம் ஒரு குடும்பத்திலும் ஆபரணமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அத்தியாவசிய தேவையாகவும் இருக்குது. அதாவது அந்த காலத்தில் ஒரு பழமொழி உண்டு, பொட்டு தங்கமாவது அணிந்திருந்தால்தான் பெண்ணுக்கு அழகு இப்படிங்கிற பழமொழி வந்து காலங்காலமாக பேசப்பட்டு வர வழக்கு மொழி. இதில் விவசாய குடும்பங்கள்லையும் சிறு வியாபாரம் செய்யும் குடும்பங்களிலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வருமானம் எப்போல்லாம் வருதோ அப்போ வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தங்க நகை வாங்கிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி தங்க நகை வாங்கினாதான் ஆத்திர அவசரத்துக்கு தங்கத்தை அடமானம் வச்சு கடன் வாங்கிக்கலாம் என்ற வகையில் தான் எல்லாரும் தங்கத்தில் சேமிப்பு பண்ணுறாங்க. பெரும்பாலான விவசாய குடும்பங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பயிர் சாகுபடி செய்யும்போது வீட்டில் இருக்கிற தங்க நகையெல்லாம் வங்கியில் கொண்டு போய் அடமானம் வச்சு கடனை வாங்கி விவசாய செலவுக்கு பயன்படுத்துவாங்க. அறுவடை ஆன முன்னே கையில் பணம் வந்த உடனே முதல் வேலையை என்ன பண்ணுவாங்கன்னா, அடமானம் வைத்த நகையை போய் வங்கியிலேருந்து மீட்டுட்டு வருவாங்க. சில நேரம் விளைச்சல் அவங்களுக்கும் பொய்த்து விடும். அந்த மாதிரி விளைச்சல் பொய்த்து விட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே அடமானம் வச்சு வாங்கிய கடனோடு கூடுதலாக கடனை வாங்கிடுவாங்க. ஆனால் இப்போ அதற்கு ரிசர்வ் வங்கி என்ன பண்ணுச்சுன்னா ஆப்பு வச்சிருச்சு. இவ்வளவு நாள் தங்கத்தை அடமானம் வச்சு கடன் பெற்ற எளிதான முறைக்கு முடிவு கட்டும் வகையில் என்ன பண்ணிடுச்சுன்னா, தங்க நகைக்கடன் விதிகளில் 72 திருத்தங்களுக்கு வரைவு அறிவிப்பை ரிசர்வ் வங்கி இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதில் சில திருத்தங்கள் மக்களை வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்கும் வகையில் இருக்குது. முதலாவதாக என்ன இருக்குது விதி அப்படின்னா, அடமானம் வைக்கப்படுற தங்க நகையோட மதிப்பில் 75% மட்டுமே கடனாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நாள் வரைக்கும் 80%, ஏன் ஒரு சில வங்கியில் வந்து 90% வரைக்கும் கூட கடனாக கொடுத்துருந்தாங்க. இதாவது பரவாயில்ல. ஆனால் அதுக்கு அடுத்த நிபந்தனை தான் எல்லாருக்கும் முடியாத ஒரு நிபந்தனையாக இருக்குது, அதாவது விதியாக இருக்குது. அதாவது அடகு வைக்க கொண்டு வர தங்க நகைகளை உங்களோடது தான் என்பதற்கு ஆதாரம் கொடுக்கணுன்னு இருக்காங்க. ஆதாரம் அப்படின்னா அந்த நகை வாங்கியதற்கான ரசீதை அவங்கக்கிட்ட கொடுக்கணும், அப்படின்னா தான் கடன் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மள யாரும் தங்க நகை வாங்கிய ரசீதை பத்திரமா வச்சுருக்கிறது இல்லை. மேலும் பெண்களுக்கு வந்து பல நேரங்களில் என்னாகும், தாய்மாமன் சீராக வரும், இல்லைன்னா உறவினர்கள் பரிசாக கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் அவங்க ரசீதோடு சேர்த்து தரது கிடையாது. மேலும் என்ன பண்ணுறாங்க, கிராமத்துலலாம் பழைய நகைகளை வாங்கும்போது ரசீதும் வாங்கிறதில்ல, எடை போட்டு மட்டும்தான் பார்த்து வாங்குறாங்க. அதோடு இல்லாமல் நம்மளோட பாட்டியோடது, கொள்ளு பாட்டியோடது, தாயின் பரம்பரை நகைகள் வந்துச்சு இருந்ததுன்னா அதுக்கும் நம்மக்கிட்ட ரசீது இருக்கிறதுக்கான சாத்தியமே இல்லை. அடுத்த விதி என்னன்னா, நகையோட தரம் குறித்து வங்கி வந்து ஒரு சான்றிதழ் வழங்கணும். இப்போ 22க்கு கீழே உள்ள நகைகளை நம்ம அடமானம் கொண்டு போனோன்னா அடமானம் வைக்க முடியாது. இப்போ 24 கேரட் தங்கத்தை கொண்டு போனாலும் அது 22 கேரட் தங்கமாகவே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும்னு சொல்லியிருக்காங்க.
இது இல்லாமல் ஒரே ஒரு ஆள், அதாவது ஒரு தனி நபர் எவ்வளோ வரைக்கும் தங்க நகைகளை அடமானம் வச்சு கடன் வாங்கலாம் அப்படின்னா 1 கிலோ தங்க நகைகளை மட்டும்தான் வைக்க முடியும். தங்க நாணயமாக நம்மக்கிட்ட இருக்குது, அதை வச்சு ஒரு அவசரத்துக்கு நம்ம பணமாக வாங்கலாம் அப்படின்னா 50 கிராம் மட்டும்தான் பணம் வைக்க அடமானம் வச்சு பணம் வாங்க முடியும். வங்கி கொண்டு வந்த விதிகளில் நமக்கு ஒரு சில விதிகள் ஆறுதல் அளிக்குது அப்படின்னா, அதில் முதல்ல வந்து வெள்ளி பொருட்களுக்கும் நாம் நகைக்கடன் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அடுத்ததாக ஆறுதல் அளிக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கடன் வாங்கி முழு தொகையை நம்ம போய் செலுத்திட்டோம் வங்கியில் அப்படின்னா 7 வேலை நாட்களில் அந்த வங்கி வந்து நம்மக்கிட்ட நகையை திரும்பி ஒப்படைக்கணும். அப்படி ஒப்படைக்கலைன்னா ஒவ்வொரு நாளுக்கும் அவங்க 5000 ரூபாய் அபராதத்தோட கடன் வாங்கியவருக்கு அவங்க கொடுக்கணும். இப்போ தங்கத்தை அடமானம் வைக்க மிகுந்த அவசரம் யாருக்கு இருக்கோ அவங்க தான் வங்கியை நாம் அணுகுவோம். இந்த மாதிரி விதிமுறைகள்லாம் இருந்தது, கட்டுப்பாடுகள்லாம் தேவையில்லாமல் விதித்தா என்ன பண்ணுவோம் நாம்? வட்டி கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, நகையை கொடுத்த உடனே எடை போட்டு சில நிமிஷங்களில் கடன் கொடுக்கும் அடகு கடைகளை தான் நாம் படையெடுத்து நோக்கி ஓடுவோம். எனவே இது போன்ற விதிகளை வந்து ரிசர்வ் வங்கி கைவிட்டுச்சுன்னா மக்களுக்கு வந்து எளிதில் பணம் கிடைக்கும்.
பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லதே நடக்கும்.